ஜெர்சி மாடுங்க, ஜெர்சி கிராஸு எல்லாமே இந்த வாரம் வந்திருக்கிறது. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் எல்லாம் ஜெர்சி கண்ணுக்குட்டிங்க. ஹெச்எப்லேயே பாருங்கள், இது ஒரு கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலரு லைட்டாக டம்மியாக இருக்குது, ஒரு கலரு மாதிரி இருக்குது பாருங்க கலர் சூப்பருங்க. குட்டி ஹெச்எப் குட்டிங்கெல்லாம் வந்து பாருங்கள் விதவிதமாக இருக்குது. அப்படியே ஹெச்எப் குட்டியெல்லாம் அப்படியே காமிக்கிறேன். நிறைய குட்டிகளை நம்மளால் பார்க்க முடியும். குட்டிங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஜம்முன்னு இருக்கும் குட்டிங்க. கலரெல்லாம் செம்ம கலராக இருக்கும். எல்லாம் சிந்தாமணி குட்டிங்க. இதை பாருங்கள், எல்லாம் ஒரு பெரிய மாடுங்க.
ஏடா வேடிப்பா டேய்
இந்த ஏரியா பக்கம் வந்து ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இந்த பால் மாடுகாரெல்லாம் நம்மள ஒரு மாதிரி குரு குருன்னு தான் பார்ப்பாங்க. நாம் ஏதோ தப்பாக செய்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஜம் பேப்பர் இல்லை, நானும் யூடியூப்ண்ணா, அது அவருக்கு தெரியும். ஆனால் நல்லா ஜம்மான இருக்குது குட்டிங்கெல்லாம், வட தரமான குட்டிங்கெல்லாம். ஜெர்சி குட்டிங்களா பாரு. இதெல்லாம் பதினஞ்சாயிரத்துலேருந்து ஆரம்பி ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டாங்க, பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் வளர்க்குறதுக்காக, வீட்டுக்கு வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி அண்ணன் வந்து வியாபாரத்துக்கு வந்து மாடு எடுத்துகிட்டு வரல, மாடு வாங்கிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்காரு. எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கண்ணுக்குட்டிங்களாங்க. ஃபுல்லாக கண்ணுக்குட்டி தாங்க ஜாஸ்தி மட்றப்பள்ளியில் இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் பாரு, எல்லாம் இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்கெல்லாம் ஃபுல்லாக இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க தான் ஃபுல்லாக. அப்படியே நம்ம அந்த ரோட்டோரம் நிற்கிற ஜெர்சி மாடுங்கள்லாம் பார்க்கலாம் பாரு.
இந்த பக்கம் ரோடு ஓரம் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக ஜெர்சி மாடுங்கெல்லாம். ஜெர்சி மாடுங்க தான் ஃபுல்லாக அந்த ரோடு ஓரம் நிற்கும்.
நான் இவரை நம்பி தான் நான் வாங்கினேன், எல்லாம் வாங்கி போனேன்.
எல்லாமே கண்ணுக்குட்டி சனியாக இருக்கிறது எல்லாமே வந்து இந்த பக்கம் நிற்கும் பாருங்க. பெரிய மாடெல்லாம் இந்த ஒரு பக்கம் ஒரு சைடாக நிற்க வச்சுருவாங்க. ரோடு ஓரம் எல்லாம் நிற்கிதுங்கெல்லாம் ரோடு ஓரம் நிற்கிற மாடுங்க.
நாங்கள் ஒன்று
கொஞ்சம் நாட்டு மாடுங்கள்லாம் அப்படியே கலந்து நிற்குங்க.
மாடு புடி இல்லையே, மாட்டை விட்டுடு, சொல்லியே கொடுக்குறேன்.
எல்லாம் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ஆ
இங்கே கொஞ்சம் எல்லாம் நாட்டு மாடுகள்லாம் கொஞ்சம் நிற்கும். நாட்டு மாடுகள்லாம் கொஞ்சம் நிற்கிதுங்க பாருங்கள். கண்ணுக்குட்டி மாடு எல்லாமே வந்து இந்த பக்கம் ஒரு சைடாக நிற்கிது.
நான் அங்கே போகிறேன்.
Super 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 super.
அதெல்லாம் மாடா, நீ காசு கொடுக்குறேன், அந்த மாடு கொடுத்துக்குவேன்.
வாங்கிட்டு காசு கொடு இல்லையா, அதெல்லாம் மாட்டா கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. பாருங்க மடி நல்லா சூப்பர் மடிங்க அது.
அங்கே பாரு மாமா,
பால் எல்லாம் கறந்துட்டு இருக்காங்க. யூடியூப்ண்ணா எல்லாம் ரோடு ஓரம் எல்லாம் கிராஸ் மாடுங்கெல்லாம் நாட்டு கிராஸிங்க. அது இந்த ரோடு பக்கம் இந்த பக்கம் ரோடு ரெண்டு பக்கமும் வந்து சேல்ஸு. நம்மால் ஒருத்தர் அங்கே நிற்கிறார் பாரு, ஜம்மா நின்றுக்கிறார்.
அப்பா சொல்ல விடு. அப்பா
வணக்கம் வணக்கம். ஆ
இந்த வியாபாரம் கெடுக்கிற வேலை செய்யக்கூடாது. இல்ல காசு இந்த கையில இருக்கு கண்ணு தெரியும் தெரியும் உனக்கு. ஆ இதுக்கு நான் கேட்டுக்கிறேன், அதுக்கு நீ எப்படி கேட்டு ஆறு ரூபாய் கேட்ப? அதை பதில் போல புரிஞ்சு பேசு. எப்படின்னா நான் வியாபாரம் துட்டு கொடுத்து கேட்டுக்கிறேன், நீ வந்து ஆறு ரூபாய் சொன்னா என்ன அர்த்தம் அது? அப்படி கூட வியாபாரம் கெடுக்க கூடாதுண்ணா, எதுவாக இருந்தாலும்.
ஒருத்தர் கேட்டிருக்கும் போது இன்னொருத்தர் வந்து வியாபாரம் அது பக்கத்தில் கேட்டார். அது
என்னால் ஆறு ரூபாய் கேட்டுக்கிறாரு, கொடுப்பாங்க மாடு. ஆ
அண்ணனே கடுப்பாயிட்டார். என்னண்ணா?
ஆ அப்படி இல்லை, இருபதாயிரம் இருபத்தொன்று கேட்டுங்கன்னா ஆறு ரூபாய் சொன்ன நான் பண்ண இருபத்தி நாலாயிரம் சொன்னா என்ன அர்த்தம் அது?
ஆ ஆ ஆ
நாலாயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து சொன்னா ஆயிடுமா?
ஆ ஒருத்தர் கேட்குறாங்க, கேட்டு வாட்டி கூட கே
கேட்டுக்கிறேன், கேட்டோன்னு கேளு, நான் காசு கொடுத்து கேட்டுக்கிறல.
கேட்டு வாட்டி கூட கேட்கலாம். சரி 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 சரி. ஜெர்சி தாத்தா நின்றுட்டு இருக்காரு பாருங்க. ஜெர்சி கண்ணுக்குட்டியோட நிற்கிறாரு பாருங்க. ஜம்மான பன்னெண்டு லிட்டர் கறக்கூடிய ஜெர்சிங்க அதெல்லாம்.
இதுவும் எல்லாம் ஜெர்சி தாங்க. ஆனால் ஹெச்எப் கலரில் இருக்குது பார்த்தியா, ஆனால் அது ஜெர்சி தான், ஹெச்எப் கிடையாது, ஜெர்சி. அந்த கொம்பு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருப்பார், அந்த கொம்பு வச்சு கண்டுபிடிக்கலாங்க ஜெர்சி ஹெச்எப் எல்லாம். எல்லாம் சென மாடுங்க எல்லாமே. இந்த ரோட்டு ஓரம் எல்லாம் மட்டும் நம்ம பார்க்கலாம். நிறைய நிற்குங்க. கலர் பாருங்கள், நல்லா சைனிங்கான கலர் தான். எல்லாமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு, வளர்க்குறதுக்கு எல்லாமே. இதெல்லாம் வந்து வணக்கண்ணா.
போற வீடியோ என்ன சொல்றியா?
யூடியூப் யூடியூப்ண்ணா மாடுங்க இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க இந்த சந்தையிலன்னு சொல்லி பேசுகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஜவதமலைண்ணா எல்லா சந்தை, குந்தாரப்பள்ளி எல்லா சந்தை. ஹாய் ஹாய், எந்த ஊர்ண்ணா? எந்த ஊர்? மேல்பண்ணாதுரா? ஓகே ஓகே. நீங்கள் வியாபாரிங்களா? முடிச்சிட்டிங்களா? சரிண்ணா சரிண்ணா.
கொடுக்குறியா? நான் மாட்டேன், நான் சொன்னேன். அவன் தான் சொல்ல
சூப்பர் சூப்பர். எல்லாமே இந்த பக்கம் இந்த ஜெர்சி எல்லாம் பார்த்தாச்சுங்க. ஜெர்சி ஹெச்எப் எல்லாமே அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு. இதோட முடியுதுங்க. இந்த பக்கம் அவ்வளோதான். மாடு இந்த பக்கம் நிற்கிறதுல இந்த கூட்டு ரோட்டோட நிற்கும் மாடு, அவ்வளோதான். இடம் இல்லாததுனால ரோட்டு ஓரம் அப்படியே நிற்க வைக்கிறாங்க.